அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். AJS Appa Jyothika Sutra, A J S Atma Jeeva Sharira முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இப்போ இந்த பெண்ணினுடைய ஜாதகம், ஆணினுடைய ஜாதகம், ரெண்டு ஜாதகம் இதில் போட்டிருக்கோம். இந்த ரெண்டு பேரும் காதல் திருமணம் செய்து கொண்டார்களான்னா, இப்ப காதல் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நிச்சயம் செய்யப்பட்ட ஜாதகம். அப்ப காதல் திருமணத்திற்கான விதி இந்த ஜாதகத்தில் இருக்கணும், கல்யாண காலமாகவும் இருக்கணும். இந்த காதல் திருமணம் நிலைக்குமா, கணவன் மனைவியாக இவர்கள் வாழ்வார்களா அப்படிங்கிற விதியும் அதை பார்க்கணும். இந்த பெண்ணுக்கு காதல் வருமா, இந்த பையனுக்கு காதல் வருமா, அதையும் பார்க்கணும். இப்ப பெண்ணினுடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா உபய லக்னமாகிய தனுசு லக்னம், லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி புதன், அவர் ஒரு பாதகாதிபதி. நடப்பு திசை வந்து சூரியனுடைய திசை, சனி புத்தி நடக்குது. சுக்கிரனுடைய திசை பத்தொன்பது வருஷம் வரைக்கும் சுக்கிர திசை நடந்துச்சு. அந்த சுக்கிரன் லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவத்துல ஒன்பதாம் பாவ அதிபதியுடன் கூடி அஸ்தங்கமாகி எரிந்த கிரகமாக மாறினார். இது இந்த பெண்ணினுடைய பரணி நட்சத்திரத்துல பிறந்ததுனால ஜன்ம நட்சத்திர அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த சுக்கிரன் சூரியனுடன் கூடிய காரணத்தினால் சூரிய தசையோ சூரிய புத்தியோ சூரியனுடைய அந்தரமோ வராம இந்த சுக்கிரன் செயல்பட மாட்டார். இது ஒரு விதி. இப்ப சூரியனுடைய தசை ஆரம்பமாயிடுச்சு. பத்தொன்பது முடிஞ்சு இருபதுல ஆரம்பம் சூரிய திசை. ஒன்பதாம் பாவத்தில் பாக்யாதிபதி திருமணம் செய்து வைக்கக்கூடியவர். ஜன்ம நட்சத்திர அதிபதி அவருடன் கூடி நின்றார். லக்னத்திற்கு ஏழாம் பாவ அதிபதியான புதன், இந்த லக்னத்திற்கு அவர் பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதியாகிய புதன் சூரியன் சாரம், தசாநாதனுடைய சாரத்தில் ஏறி நின்றார். ஆக சூரிய திசை வந்த உடனே பாதகாதிபதியுடைய தொடர்பை பெற்றிருக்கக்கூடிய சூரியன் காதலை தந்து விடுவார். சூரிய திசையிலிருந்து இந்த பெண்ணுக்கு காதல் தொடங்கிவிடும்.
இந்த நிலையில இது இப்படி இருக்கு. லக்னத்திற்கு ஏழாம் பாவம் கணவன் அல்லது மனைவி. ஏழாம் பாவத்தில் நின்ற சனி பகவான் திருமணத்தை செய்து வைக்கிறார். இப்போ சனி திசையில சூரிய திசையில சனி புத்தி நடக்குது. ஏழாம் பாவத்துல சனி இருக்காரு. அவர் மூன்றாம் பாவத்தில் நின்ற செவ்வாயுடன் கூடி, சனி பார்த்தீங்கன்னா திருவாதிரையில, செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா அங்க சதயத்துல, திரிகோணத்துல ரெண்டு பேரும் கூடிட்டாங்க. அப்போ காதல் அப்படிங்கிறது ஏழாம் பாவத்தில் நின்ற சனியும் செவ்வாயும் கூடியதால், அந்த செவ்வாய் தான் இந்த ஆணுடைய ஜாதகத்துல சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த காரணத்தினால் சித்திரை நட்சத்திர அதிபதியாகிய செவ்வாயை இந்த ஏழாம் பாவத்தில் நின்ற சனி பகவான் தொடர்பு கொண்டார், காதலை தந்துவிட்டார். அப்ப ஏழாம் பாவ அதிபதி ஒன்பதாம் பாவத்தில் அமர்ந்து சூரியனுக்கு காதலை தருகிறாரு. புத்திநாதனாகிய சனி பகவான் ஏழாம் பாவத்தில் அமர்ந்து செவ்வாயுடன் கூடி, அதாவது பெண்ணனுடைய அந்த தசா புத்திநாதன் ஆணினுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியை தொடர்பு கொண்டு ராகுசாரம், நீச்சம் பெற்ற ராகுசாரம் ஏறினார்கள். அப்ப நீச்சம் பெற்ற ராகுசாரம் ஏறிட்டாங்க அப்படின்னா அந்த ராகும் லக்னத்துக்கு ஆறுல நிற்கிறாருன்னா திருமணத்திற்கு முன்பே கணவன் மனைவியாக வாழ்ந்து விட்டார்கள் அப்படின்னு ஆயிடுச்சு. இதனால இவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. இப்போ இந்த பையனோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இதுவும் லக்னம் தனுசு லக்னம், ஏழாம் பாவ அதிபதி புதன் ஏழாம் பாவத்திற்கு பனிரெண்டாம் பாவத்திலே மறைந்தார். களத்திர தோஷம் உள்ள ஜாதகம். இந்த பெண்ணினுடைய ஜாதகம் ஏழாம் பாவத்தில் நின்ற சனி ராகு சாரம் நீச்ச சாரம் ஏறினார். ஏழாம் பாவத்தில் நின்ற கிரகம் நீச்ச சாரம் ஏறினால் முதல் திருமணம் முதல் காதல் நிலைப்பதில்லை. இந்த பெண்ணோட ஜாதகத்திலே இருக்கு, அந்த பையனோட ஜாதகத்திலையும் ஏழாம் பாவ அதிபதி ஆறில் மறைந்து சூரியனுடன் கூடி அஸ்தங்கமாகி எரிந்தார். அப்ப அந்த பையன் ஜாதகத்திலையும் ஏழாம் பாவ அதிபதி ஆறில் மறைந்து அஸ்தங்கமாகி சூரியனுடன் கூடி சூரியன் சாரத்திலே நின்றார். அப்ப அந்த பையன் ஜாதகத்திலேயே முதல் மனைவி முதல் காதல் நிலைக்காது அப்படின்னு அதுக்குள்ளேயே இருக்கு. இந்த பையனோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா இந்த பையனுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதி செவ்வாய், இந்த பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதி சுக்கிரன். ரெண்டு பேரும் சுக்கிரன் செவ்வாய் வீட்டுல நிற்கிறாரு, செவ்வாய் சுக்கிரன் வீட்டுல நிற்கிறாரு. இந்த சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் மத்தியில நீச்சம் பெற்ற சனி காணப்படுவதால் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவரும் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவரும் தற்காலிகமாக கூடலாமே தவிர நிரந்தரமாக அவர்கள் கூடி வாழ முடியாது. இது இரண்டாவது விதி.
சுக்கிரன் ஆணுடைய ஜாதகத்தில் பரிவர்த்தனை பெற்று வேறு கிரகத்தோடு இணைந்தால் இந்த மனைவி முதலில் ஒருவனை திருமணம் செய்வாள், பிறகு இன்னொருவனை திருமணம் செய்து கொள்வாள். ஏன்னா அந்த சுக்கிரன் களத்திரக்காரகன் பரிவர்த்தனை பெற்று வேறு கிரகங்களோடு கூடும் பொழுது இந்த விதியானது வேலை செய்யும். இது ஒரு விதி. இப்ப இந்த பையனுடைய திருமண காலம் லக்னம், குரு பகவான் லக்னத்தை பார்க்கிறார் ஒன்பதாம் பார்வையாக. இரண்டாம் பாவ அதிபதி சனி பகவான் பத்தாம் பார்வையாக இரண்டாம் பாவத்தை பார்க்கிறார். குரு தசையிலே சனி புத்தி தான் நடக்குது. தசாநாதனாகிய குரு ஒன்பதாம் பார்வையாக லக்னத்தை பார்க்கிறார். இரண்டாம் பாவ அதிபதியான சனி பகவான் இரண்டாம் பாவத்தை பார்க்கிறார். ஏழாம் பாவ தொடர்பை கொடுக்க வேண்டிய புதன் மறைந்து விட்டார். ஆனால் லக்னாதிபதியாகிய குரு பகவான் தசாநாதனாக இருப்பதால் மிதுன ராசியிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பதால் இந்த குரு பகவான் மிதுனத்திலிருந்து லக்னத்தை பார்ப்பதால் தசாநாதன் நின்ற ஸ்தானத்தையும் தான் பார்த்த ஸ்தானத்தையும் இயக்குவார். ஏழாம் பாவம் லக்ன பாவம் தொடர்பு. இப்ப கல்யாண காலம் இந்த பையன் ஜாதகத்துல வந்துருச்சு. இந்த பெண்ணோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா லக்னாதிபதி குரு பகவான் லக்னத்தை பார்க்கிறார். லக்னத்திற்கு இரண்டாம் பாவ அதிபதியான சனி பகவான் லக்னத்திற்கு ஏழாம் பாவத்தில் இரண்டாம் பாவத்திற்கு ஆறாம் பாவத்தில் மறைந்து விட்டார். கோச்சாரத்திலே சனி பகவான் மீனராசியிலே இருந்து வக்ரம் பெற்று வக்ரம் பெற்ற காரணத்தினால் மூன்றாம் பார்வையாக அவர் மகர ராசியை பார்ப்பார். நேர்கதியிலே செல்லும் போது மூன்றாம் இடமாகிய ஆறாம் இடத்தை பார்ப்பார். வக்ரகதியில் செல்லும் பொழுது அவர் வக்ரமாக பின்பக்கமாக இருக்கக்கூடிய மூன்றாவது வீட்டை பார்ப்பார். அப்போ லக்னத்தை லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தை இரண்டாம் பாவ அதிபதி பார்த்து விட்டார். குரு ஏற்கனவே தசாநாதனாக இல்லாவிட்டாலும் லக்னத்திற்கு ஏழாம் பாவத்திலே கோச்சாரத்திலே அவர் லக்னத்தை தன்னுடைய பாவத்தை பார்க்கிறார். எனவே லக்ன தொடர்பு கிடைத்துவிட்டது. சனி பகவான் இரண்டாம் பாவ தொடர்பை கொடுத்து விட்டார். புத்திநாதனாகிய சனி பகவான் ஏழாம் பாவத்திலே நின்று புத்தி நடத்துகிறார். அப்போ லக்னம் இரண்டு ஏழாம் பாவ தொடர்பு. திருமண காலம் இந்த பெண்ணோட ஜாதகத்திலேயும் குரு மிதுன ராசிக்கு வந்த பிறகு ஏற்பட்டு விட்டார். இந்த ஜாதகத்திலே நாம இரண்டு ஏழாம் பாவ தொடர்பு பார்த்துட்டோம். இப்ப ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாண நேரம் நிச்சயம் செய்யப்பட்டு விட்டது, நிச்சயம் பண்ணிட்டாங்க. அடுத்தது கல்யாணத்துக்காக தயார் நிலையில இருக்கு. கல்யாணத்துக்கு தயார் நிலையில இருக்கக்கூடிய இந்த ஜாதகம் திருமணம் செய்தாலும் சேர்ந்து வாழ்வார்களா அப்படின்னா சூரியனுடைய திசையில சனியினுடைய புத்தி. இந்த சூரியன் அப்படிங்கிற ஒரு ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறதுனால கல்யாணம் பண்ணி வைப்பாரு. சனி புத்தி இரண்டாம் பாவ அதிபதியாகி ஏழாம் பாவத்தில் பாதகஸ்தானத்தில் அமர்ந்து நீச்சம் பெற்ற ராகுசாரத்தில் ஏறுவதாலும் அந்த பையனுடைய ஜன்ம நட்சத்திராதிபதியும் ராகுசாரத்தில் ஏறுவதாலும் ஒரு ஜாதகத்தில் எந்த நட்சத்திர அதிபதி ராகுசாரமோ அல்லது நீச்ச சாரமோ, நீச்சம் பெற்ற எந்த கிரகத்தின் சாரத்திலும் அந்த கிரகமானது நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டாம் பாவம், பொருள் பாவம் சொல்லக்கூடிய இரண்டாம் பாவம், நாலாம் பாவம், ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், பத்தாம் பாவத்தில் நீச்சமாக இருந்து அந்த சாரத்தில் ஒரு கிரகம் ஏறினால் அந்த திருமணம் அந்த நட்சத்திராதிபதி கணவனாக வந்தால் நீடித்து நிலைக்க மாட்டான். அப்போ இந்த சூரியனுடைய திசையில சனி புத்தி நடக்குது. அந்த சனி தான் அந்த பையனுடைய ஜென்ம நட்சத்திரத்தோட தொடர்பு இருக்கு. அந்த சனியும் செவ்வாயும் ராகுசாரம் நீச்சசாரம் ஏறியால் நீச்ச பலன், அதாவது கள்ளத்தனமான காதல் உறவுகளை அவர்கள் கொண்டுட்டாங்க. அதனால் இது கள்ளத்தனமான உறவுக்கு தான் பயன்படும். செவ்வாய் நீச்சசாரம் ஏறியதால் செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்தவர் கணவனாக வந்தால் நிலைக்க மாட்டார். சனியுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவனும் கணவனாக தான் நிலைக்க மாட்டான். ஆனா பாவ தொடர்புகள் மூலமாக திருமணம் நடக்குது. அதுபோல இந்த பையனுடைய ஜாதகத்திலையும் இந்த களத்திர தோஷம், பெண்ணுடைய ஜாதகத்திலையும் களத்திர தோஷம். ஆனால் கல்யாண நேரம் வந்துருச்சு, அதனால நிச்சயதார்த்தம் பண்ணி கல்யாணம் பண்ண போறாங்க. கல்யாணமே பண்ணினாலும் கூட சூரிய திசை சனி புத்தி வரைக்கும் இந்த செவ்வாயோட அந்த சனி தொடர்புல இருக்கிறதுனால அந்த காதல் உணர்வு அப்படிங்கிறது கட்டுப்படுத்த முடியாத அந்த காமல் உணர்வு. ராகு சாரமர் ராகு காமத்தை அடி அதிகமாக தூண்டக்கூடியவர். அதுவும் நீச்சமாக இருந்தால் கட்டுப்படுத்த முடியாத காமத்தை தருவார். அப்படிப்பட்ட நிலையில அதற்காக இவர்கள் கூடியிருக்கலாமே தவிர சனி திசையில் சனி புத்தி, அதாவது சூரிய திசையில் சனி புத்தி முடிந்தவுடன் இவர்களுடைய திருமணம் ரத்தாகிவிடும். இது போல இந்த ஜாதகத்துக்கு இந்த மாதிரி ரெண்டு பேருமே காதலிச்சிட்டாங்க, கள்ளத்தனமா உறவு வச்சுட்டாங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு, அதனால கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து இப்ப கல்யாணம் பண்றாங்க. ஆனா அந்த கல்யாணம் நிக்குமானா நிக்காது அப்படின்னு இருக்கு. இதை நிக்குமா நிக்காதாங்கிறதுக்கு நம்ம ஒரு சோதனை பண்ணணும். என்ன சோதனைன்னா, இப்போ மிதுனத்தில் இருந்த குரு பகவான் இப்ப கடகராசிக்கு கீழே வந்துட்டார். ஒரு ஒன்றரை மாசம் அங்க இருப்பார். மிதுன ராசியில் இருக்கும்போது நிச்சயதார்த்தம் செய்யப்பட்டது. கடகராசியிலே குரு வந்து விட்டார். இப்பொழுது இப்பொழுது அந்த தொடர்பு தற்காலிகமாக துண்டிக்கப்பட்டிருக்குது. இந்த நேரத்தில் இந்த பெண்ணினுடைய மனநிலை என்னவா இருக்குது அப்படின்னா, நான் காதலிச்சேன், அவனோட நான் சேர்ந்திருந்தேன், அவனை கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருந்தேன், கல்யாணமும் ஏற்பாடு பண்ணியாச்சு, நிச்சயதான் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ என்னமோ அவன் மேலே எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, இவன் எனக்கு வச்சு காப்பாற்றுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை, கல்யாணத்தை நிறுத்துறதுனா கூட நீங்கள் நிறுத்திக்குங்க அப்படின்னு பெரியவங்க கிட்ட ஓப்பனாக சொல்லிட்டான். அதாவது இந்த பையனை நான் காதலிச்சது உண்மை, அவனோட நான் கலந்தது உண்மை, அதனால அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சது உண்மை, அதுக்காக ஏற்பாடு பண்ணீங்க, அது வரைக்கும் சரிதான். ஆனா இப்போ அவன் மேல எனக்கு நம்பிக்கை குறைஞ்சி போச்சு, என்னை வச்சு காப்பாற்றுவாங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயதார்த்தம் பண்ற வரைக்கும் இருந்துச்சு. நிச்சயதார்த்தம் பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு அவன் மேல சந்தேகம் ரொம்ப அதிகமாகுது, இவனோடு சேர்ந்து நம்மளால வாழ முடியாது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நூறு சதவீதம் எனக்கு இப்போ புரியுது. அதனால தயவு பண்ணி கல்யாணத்தை நிறுத்துறதுனா நிறுத்திடுங்க அப்படின்னு அப்பா அம்மா கிட்ட இந்த பொண்ணு சொல்லிட்டா. இன்னும் கல்யாணம் நடக்கலை, இன்னும் கல்யாணம் நடக்கிறதுக்கு இன்னும் ஒரு பத்து நாள் இருக்குது. பத்து நாளைக்கு முன்னாடி இந்த விஷயம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. கல்யாணம் நடந்தாலும் பிரிஞ்சிருவாங்க, கல்யாணம் நடக்கலைன்னாலும் பிரிஞ்சிருவாங்க அப்படிங்கிறது தான் இந்த இதில் இருக்குது. அப்போ களத்திர தோஷம் ஏற்கனவே கணவன் மனைவியா வாழ்ந்துட்டாங்க, அதனால் அந்த தோஷம் கழிஞ்சு போச்சு. இல்லைன்னா கல்யாணம் ஆகி கூட பிரிவாங்க. அப்போ இந்த ஜாதகத்துக்கு பொருத்தமே கிடையாது. இது போல பொருத்தமில்லாத ஜாதகங்களை பொருத்தி லட்சக்கணக்கான ரூபாயை செலவு செய்து மாதக்கணக்கிலே திருமணத்திற்காக பத்திரிக்கை வைக்கிறது, நகை எடுக்கிறது, துணிமணி எடுக்கிறது, சொந்தக்காரங்களை கூப்பிடுறதுன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் உதறி தள்ளிட்டு ரெண்டு மாசம் மூணு மாசம் அதே வேலையா திரிஞ்சு வருமானத்தையும் இழந்து கை காசையும் செலவு பண்ணி கௌரவமா நடக்க வேண்டிய இந்த திருமணத்திற்காக எவ்வளவு செய்ய முடியுமோ செஞ்சு பல லட்சங்களை செலவு செய்தாலும் திருமணத்திற்கு பிறகு அவர்கள் பிரிந்து விடுவார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய துயரத்தை இரண்டு குடும்பத்தாரும் சந்திப்பாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கணும். இது போல பொருத்தமில்லாத ஜாதகத்தை பொருத்தி விட்டார்கள். அவர்கள் பொருத்திய பிறகு, நிச்சயதார்த்தம் செய்த பிறகு அந்த பெண்ணானவள் தன்னுடைய தாய் தகப்பனிடத்துல கல்யாணம் நீங்க நிறுத்துறதுனா நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் ஏன் இந்த பெண் இப்படி சொல்றா அப்படிங்கிறதுக்காக பார்க்க வர்றாங்க.
இதுதான் நடந்தது. ஆக இந்த பொண்ணு இப்படி சொல்றாளே, போய் பொழைப்பாளா பொழைக்க மாட்டாங்களான்னு இப்போ அப்பா அம்மாவுக்கு சந்தேகம் வந்துருச்சு. அதனால இப்ப கேட்கறாங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம், கல்யாணம் பண்ணனாலும் பொழைக்க மாட்டா, கல்யாணம் பண்ணனாலும் பொழைக்க மாட்டா அப்படின்னு சொல்றோம். அப்ப அவங்க திருமணம் செய்தாலும் இது நிலைத்து வாழப்போவதில்லை, திருமணத்தை நிறுத்தினாலும் பிரிஞ்சிருவாங்க. இதுதான் இங்க இருக்க நிலைமை. இது கல்யாணத்துல போய் இன்னும் முடியும் போது பல லட்சங்கள் செலவாகி இன்னமும் பெரிய பிரச்சனையில முடியும். இப்பயே செலவு பண்ணியிருப்பாங்க. என்ன இன்னும் இருக்கிறது ஒரு பத்து நாள் தான் இருக்குது, இதுக்கே எவ்வளவு பண்ணிட்டாங்க. இதுக்கு மேல இன்னும் நிறைய பண்ண வேண்டியது இருக்குது, இன்னும் நிறைய செலவு பண்ண வேண்டியது இருக்குது, சீர்வரிசை எல்லாம் கொடுக்கணும், வாங்கணும். இன்னும் இதுக்கு மேல நிறைய விஷயங்களும் பணச்செலவுகளும் இருக்குது, கௌரவம் பாதிக்கப்படும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு Appa Jyothika Sutra உங்களுக்கு கூறக்கூடிய ஆலோசனை என்னன்னா, வெறுமனே பத்து பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யக்கூடிய விதியிலிருந்து பெற்றோர்கள் விலகி ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்த்து அதில் அவர்கள் கூடி வாழ்வார்கள் என்றால் மட்டுமே அந்த ஜாதகத்தை சேர்த்தால் கணவன் மனைவி சேர்ந்து வாழ்வதோடு வம்சம் தழைக்க குழந்தை பாக்கியம் உண்டாகும். இப்ப இந்த பையனை கல்யாணம் பண்ணா செவ்வாய் வந்து நீச்ச ராகுசாரம் இருப்பதால் குழந்தை பாக்கியம் உண்டாகாது அப்படின்னு இருக்கு. குழந்தை பாக்கியம் உண்டானாலும் பிரச்சனை தானே. இது போல குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, கூடி வாழ்வார்களா, வம்சம் தலைக்குமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, இது போல எல்லா கேள்விகளுக்கும் Appa Jyothika சூத்திரத்தில் உங்களுக்கு மிக தெளிவான நேர்மையான பதில் பெறுவதற்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் நீங்கள் ஜாதகத்தை அனுப்பி பலன் தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய லட்சக்கணக்கான ரூபாய் மிச்சமாவதோடு கௌரவம் அந்தஸ்தும் காப்பாற்றப்படும். மனவேதனையிலிருந்து நீங்கள் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு ஜோதிடம் உதவி செய்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நண்பர் வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் ஜோதிடம் படிக்க விரும்பினால், Appa Jyothika Sutra அறுபத்தி நாலு விதிகள் படிக்க விரும்பினால் ஆன்லைன் மூலமாக வகுப்புகள் நடந்துகிட்டே இருக்கு. அதிலும் நீங்கள் கலந்து கொண்டு இந்த விதிகளை தெரிந்து கொள்ளலாம். பலன் பார்க்கும் முறை அந்த கூடிய அந்த வகுப்பு நடந்துகிட்டே இருக்குது. துல்லியமான பலன்களை நீங்கள் தெளிவாக தெரிந்து கூறுவதற்கு ஜோதிடர்களுக்கு மிக உதவியாக இருக்கும் என்று சொல்லி, தொடர்ந்து நீங்கள் என்னை ஆதரித்த, இதுவரைக்கும் ஆதரித்த அனைவருக்கும், இனி ஆதரிக்க இருக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.